மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை 1 லட்ச ரூபா மதிப்புள்ள மாபெரும் கபடி போட்டிக்கு வந்திருக்கோம்.
எனக்கு கபடினாலே எனக்கு உசுரு.
உசுரா உனக்கு?
இதாங்க எங்க வாழ்க்கை. கபடி உயிருக்கா, கபடி தாக்கா எல்லாமே.
கபடி
சின்ன வயசுலேருந்து கபடி விளையாண்டுருக்கேங்க. பிடிக்கும், ரொம்ப பிடிக்குங்க. கபடினா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. கபடி தான் வாழ்க்கையாக வாழ்ந்துன்னு இருந்தாங்க.
அம்மையா விளையாடுறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைய காமிச்சு விளையாடுறாங்க.
எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஒத்தக்கடை மேட்ச்னாவே கொஞ்சம் நல்லா இருக்குங்கக்கா. எப்பயும் மற்ற எப்போ கொஞ்சம் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லா டீம் பெரிய நல்ல நல்ல டீமாகவே வருவாங்க. நல்லா 3 நாளுமே தரமாக இருந்துச்சுக்கா.
விளையாண்டாங்க.
எல்லா மேட்சும் பயங்கரமாக இருந்துச்சு. kannagi நகர் வேற லெவல் விளாண்டாங்க. ஆனால் லாஸ்ட் ஒன் ஒரு தோற்று போயிட்டாங்க. அதே மாதிரி எல்லா டீமும் நல்லா விளாண்டாங்க.
tamil talaivas இதை மெயினாக எதிர்பார்க்குறாங்க. அவங்க டீம் வந்ததுலேருந்து மக்கள் இன்னும் உஷாராகி நைட்டு 3 மணி ஆனாலும் இருந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க.
ஒரு நாள் கபடி பிளேயர் ஆவேன்.
ஆய என்ன பண்ணுவீங்க?
ஆய் கப்பு வாங்கி எல்லாத்து முன்னாடியும் காமிப்பேன். அவங்க கொடுக்குற காசை வச்சு இந்த மக்களை ஃபுல்லாக காப்பாற்றுவேன்.
ஐயோயோ.
25 வருடங்களாக தமிழ்நாட்டில் எங்கே கபடி போட்டி நடந்தாலும் நான் அதை போய் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சேவைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அடிப்பட்டவங்களை காப்பாற்றுறது, சாப்பாடு பரிமாறுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதிலே குறிப்பாக தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகம் நடத்த பெண்களுக்கு 38 மாவட்டத்துக்கு எனக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அமைச்சூரில்.
ஒத்தக்கடை கபடி போட்டியில இருக்கும். ஸோ முத நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த குட்டீஸ் ஆடியன்ஸ் வந்துட்டு பயங்கரமா இருக்குங்க. ஸோ ஒத்தக்கடை மேட்ச் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஸோ இந்த ஒரு 3-4 நாளும் மேட்ச், அந்த வீரர்கள்லாம் எப்படி விளையாண்டாங்க?
சூப்பரா விளையாண்டாங்க.
கபடி பத்தி சொல்லு, எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்குங்கக்கா. கபடினாலே ஒரு தனி பெருமை தாங்க.
சரி, இப்போ எல்லார்ட்டையும் வந்துட்டு கேட்குறேன். உனக்கு பிடிச்ச வந்துட்டு ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லணும். பிடிச்ச பிளேயர், பிடிச்ச team.
Masanamuthu. Masanamuthu.
Team?
Team Tamil Thalaivas.
உனக்கு பிடிச்ச கபடி வீரர்?
அக்கா masanamuthu, Tamil தலைவாஸ்க்கா.
மாசானமுத்தண்ணே, Kannagi Nagar.
Sudhakar, Tamil Thalaivas.
நீனு?
Sudhakar, Tamil Thalaivas.
Team? Tamil Thalaivar. Sudhakar team Tamil Thalaivas. Othakadai kabaddi போட்டி எப்படி இருந்துச்சு இத்தனை நாளா? கபடி போட்டியில வந்துட்டு சேலரியே வாங்காம சேவையா வந்துட்டு கபடி ஓரியன்டா ஹெல்ப் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாணவிகளை பாத்துக்கிறதா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணி தரதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே பாத்துக்கிறாங்க. சார், ஒத்தக்கடை கபடி போட்டியை பத்தி சொல்லுங்க. இந்த மேட்ச் இந்த 4 நாள் எவ்வளவு சிறப்பா நடந்துச்சு?
அதாவது என் பேர் வந்து சங்கர் கணேசன், ராஜபாளையம்.
நீனு?
25 வருடங்களாக தமிழ்நாட்டில் எங்கே கபடி போட்டி நடந்தாலும் நான் அதை போய் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சேவைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அடிப்பட்டவங்களை காப்பாற்றுறது, சாப்பாடு பரிமாறுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதிலே குறிப்பாக தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகம் நடத்த பெண்களுக்கு 38 மாவட்டத்துக்கு எனக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அமைச்சூரில். வேற யாருக்கும் இது பண்ணலை. அதனால நல்ல முறையில் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்து மதுரை ஒத்தக்கடை கபடி போட்டி வந்து மதுரை உயர் நீதிமன்றம் ஹைகோர்ட் அனுமதியுடன் இந்த கபடி போட்டி நல்ல முறையில் நடைபெற்று இருக்குது.
எப்படி இருந்துச்சு இத்தனை நாள் போட்டிலாம்?
எப்படி மேடம்?
போட்டிலாம் எப்படி இருந்துச்சு?
போட்டியில ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது எல்லாரும் சொல்றாங்க ஏன் டிக்கெட் வாங்கினாங்க அப்படின்னாங்க. வேற ஒன்றும் கிடையாது, டிக்கெட் வாங்காம இருந்தால் எல்லா பேரும் உள்ள வந்து சென்ற வருடம் வந்து பிரச்சனை வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு. அதனால வந்து 100 ரூபாங்கிறது வந்து ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அந்த 100 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி இங்கே கேலரி எல்லாமே அமைச்சிருக்காரு மதுரை ஒத்தக்கடை பூபதி சார் அவர்களுக்கும் மற்றும் ஒத்தக்கடை கிராம கமிட்டியாளர் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, பெண்களுக்கு குறிப்பாக மாற்றுத்திறனாளிக்கு பெண்களுக்கெல்லாம் இங்கே வந்து சலுகை கட்டணம் தான், நுழைவு கட்டணம் கிடையாது. எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. குறிப்பாக இன்னும் சொல்ல போனோம்னா மதுரை மக்கள் வந்து நல்ல முறையில் உபசரிக்காங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து வந்த அணிகளுக்கு வந்து பக்கத்தில் ஒத்தக்கடையில் அரசு ஆண்கள் பள்ளியில் தான் அங்கே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு தான் 4 நாளாக அந்த சுற்றி வட்டார அந்த கிராமத்துக்காரங்களாம் நல்ல முறையில் பணி செஞ்சாங்க.
ஓகே
அதுக்கு அடுத்து அரசு பள்ளி மாணவர்களும் நல்ல முறையில் 4 நாளும் நல்லா சேவை செஞ்சாங்க. அவங்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்து.
ஓகே. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை 1 லட்ச ரூபா மதிப்புள்ள மாபெரும் கபடி போட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ கபடியோட ஃபைனல் ஸோ பரபரப்பா பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஆடியன்ஸா வந்துட்டு ஒரு கபடி பிளேயர்ஸே வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க சாய் பாண்டிச்சேரியில இருந்து. ஸோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
நீங்க எந்த ஊர், எந்த டீம் சொல்லிருங்க.
நான் கூட பக்கம் சாய் பாண்டிச்சேரி டீம் விளாட்றேன். Sports authority of India.
Othakadai மேட்சை பத்தி சொல்லிருங்க, எப்படி நடந்துட்டு இருந்துச்சு 3 நாளும்?
நல்லா தாங்க இருக்குது. மேட்ச் எல்லாம் நல்லா தான் நடத்துனாங்க. சாப்பாடு ஃபுட் எல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. தங்கத்துக்கு ரூம்லாம் கொடுத்தாங்கக்கா.
கபடி எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. கபடி
சின்ன வயசுலேருந்து கபடி விளையாண்டுருங்க. பிடிக்கும், ரொம்ப பிடிக்குங்கக்கா. கபடினா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. கபடி தான் வாழ்க்கையாக வாழ்ந்துன்னு இருந்தாங்க.
உங்களுக்கு சரி ஒரு பிளேயராகவே இருந்தாலும் உங்களுக்கு ரோல் மாடல், எனக்கு இந்த கபடி பிளேயர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா யாரு?
அபிஷேக் நடராஜன்,
எந்த டீம் ரொம்ப பிடிக்கும்?
புனேரி பல்டன், ப்ரோ கபடி புனேரி பல்டன் டீம்.
இன்னைக்கு ஃபைனல்ஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு? பெண்கள் மேட்சும் சரி, ஆண்கள் மேட்சும் சரி.
நல்லா தான் போயிருக்கு. ஜாலியாக சூப்பராக நடத்துகிறாங்க. அஃபிஷியலெல்லாம் ஒப்பேர் பண்ணுறாங்க.
ம் சொல்லுங்க.
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து, பாண்டிச்சேரி சாய் டீம். கபடி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் வந்து 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து கபடி விளாட ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் வீட்டில் ஒரு கோச் இருக்கார் எங்கள் வீட்டாண்ட, சாந்தாராமன் சொல்லிட்டு, என்ஐசி முடிச்சிருக்காரு அவர். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாய் அகாடமியில் லாஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன். இப்போ சாய்
எதனால இந்த கபடி விட முடியல? எதனால
அது ஒரு வெறியாட்டம், நம்மளோட உணர்ச்சி மாதிரி அது.
இருக்கு?
அது எப்படி நம்ம விட்டு போக முடியும்?
ஒத்தக்கடை மேட்ச் எப்படி போய்கிட்டு இருந்துச்சு?
நல்லா நடத்துகிறாங்க மேட்ச்சு. நாங்கள் செமி லூஸ் பண்ணிட்டோம். அது எடுக்க வேண்டிய மேட்ச் ஜேகே அகாடமி கேரளா கூட கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்கால் லூஸ்.
மேட்ச்னாவே கொஞ்சம் நல்லா இருக்கும்க்கா. எப்பயும் மற்ற எப்போ கொஞ்சம் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லா டீம் பெரிய நல்ல நல்ல டீமாகவே வருவாங்க. நல்லா இருக்கும்க்கா, பார்க்கவே சூப்பராக இருக்கும்.
இந்த 3 நாள் 4 நாள் மேட்ச் எப்படி இருந்துச்சு? எந்த டீம் உன்னோட ஃபேவரட்டா பயங்கரமா விளையாண்டாங்க?
3 நாளுமே தரமாக இருந்துச்சுக்கா. எல்லா மேட்சும் பயங்கரமாக இருந்துச்சு. kannagi nagar வேற லெவல் விளாண்டாங்க. ஆனால் லாஸ்ட் ஒன் ஒரு தோற்று போயிட்டாங்க. அதே மாதிரி எல்லா டீமும் நல்லா விளாண்டாங்க. டஃப்பாக தாக்கா தோத்தாங்க. tamil talaivas இப்போ சூப்பராக விளாண்டுருக்காங்கக்கா. சாய் டீம் சூப்பராக விளாண்டாங்கக்கா. ஆனால் தோற்று போயிட்டாங்கக்கா. இப்போ tamil talaivas வந்து ஃபைனல் விளாட போகிறாங்கக்கா.
கபடினாவே உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
கபடி தாங்க எங்கள் வாழ்க்கை, கபடி உயிருக்கா. கபடி தாக்கா எல்லாமே, ரத்தமே கபடி தாக்கா, ரத்தமே.
ஓ, அப்ப ரத்தம் உள்ள உடம்புக்குள்ள ரத்தம் ரெட் ஓடல, கபடியா ஓடுதா?
கபடி அதாக்கா ஓடுது.
ஃபைனலுக்கு வந்து போறதுக்கு மேட்ச் எவ்வளவு விறுவிறுப்பா இருந்துச்சு? பாக்குற உங்களுக்கே எப்படி இருந்துச்சு?
ஃபைனல் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுக்கா. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போய்க்கு இருந்துச்சு. கடிச்சு ரொம்ப சேமாக 2 பாயிண்ட் சேமாக போய்க்கு இருந்துச்சுக்கா. நல்லா போய்க்கு இருந்துச்சுக்கா.
சொல்லுங்க, ஒத்தக்கடை கபடி போட்டி. ஸோ வந்துட்டு இந்த 4 நாளா வந்துட்டு பாதுகாப்பு ஸோ அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க. ஸோ ஒத்தக்கடை கபடி போட்டியை பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
3 நாளில் இருந்ததை விட இன்னைக்கு ஃபைனல் சிறப்பாக போயிட்டுருக்கு. இன்னொன்று மக்கள் நல்ல ஆதரவு. இன்னொன்று tamil talaivas இதை மெயினாக எதிர்பார்க்குறாங்க. அவங்க டீம் வந்ததுலேருந்து மக்கள் இன்னும் உஷாராகி நைட்டு 3 மணி ஆனாலும் இருந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அதனால் முதல் இருந்த அளவுக்கு இப்போ கபடி வந்து வேறு லெவலில் வளர்ந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
நீங்க பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் போட்டியை நீங்க எப்படி பார்த்துட்டு இருந்தீங்க?
எங்களுக்கு கேப் கிடைக்கிற நேரம் நாங்கள் உள்ளுக்கு போய் டீ சாப்பிட்ற மாதிரி பார்த்துட்டு வந்துடுவோம். இருந்தாலும் உள்ளுக்கு இருந்து பார்க்குற மாதிரி எங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. அது பார்க்க முடியலையே.
கபடி எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
ஆ, பிளேயர் மேம். நான் ஸ்கூலில் பிளேயரு. ஆமாம். இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்து கேர்ள்ஸ்லாம் தனியாக பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு கபடி போட்டியில இருக்கோம். ஸோ குட்டி பாப்பாங்களாம் ரொம்ப ஆர்வமா வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க மதுரையில இருந்து தான் வந்திருக்கோம்.
மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா? கபடி எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கபடி ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
ஏன்னா அது இந்தியாவோட இது நேஷனல் பிளேயர். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் கபடினா.
அதுல விளையாடும் போதெல்லாம் என்னெல்லாம் பாப்ப, எப்படி விளையாடுவாங்க?
அது ஜாலியா மோசிமோன் ஜாலியா தான் விளையாடுவாங்க. மோசிமோன் அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைய காமிப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்ல எதுவும் இல்லை. இன்னைக்கு பாருங்க, அவங்க கேரளா தான் ஜெயிச்சிச்சு. ஆனா இந்தியாவில தான் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா பாருங்க, நம்ம ஒரு நம்புறோம், அவங்க ஒரு ஜெயிக்கிறாங்க.
இல்ல இல்ல, தோக்குறாங்களோ ஜெயிக்கலாங்களோ அவங்க எப்பயுமே மாஸ் தான். ஓகேவா? ஓகே, கபடியில வந்துட்டு வேற என்னென்னலாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
கபடி போய் தொடுறது பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த பிடிச்சிருக்கிறது பிடிக்கும். நிறைய அதுல பிடிக்கும் எனக்கு. எனக்கு கபடினாலே எனக்கு உசுரு.
உசுரா உனக்கு?
எனக்கு ரொம்ப
மேலலாம் கபடி அண்ணாக்கள் உட்காந்துருக்காங்க பாரு.
அவங்களுக்கு நான் ஹாய் சொல்லிட்டேன். முன்னாடி அங்கிட்டு இருக்கா.
உங்களுக்கு ஹாய் சொல்லிட்டாங்களாமே முன்னாடி.
நான் இவங்களுக்கு சொல்லல.
எல்லாம் இப்ப சொல்லிடு ஹாய்.
ஹாய். மத்த எல்லாத்துக்குமே நான் ஹாய் சொல்லிட்டே காய் கொடுத்துட்டேன். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம அண்ணாக்களும் பாப்பாங்களும் எப்படி விளையாடுறாங்க கபடிலாம்?
செம்மையா விளையாடுறாங்க. அவங்களுக்குள்ள திறமைய காமிச்சு விளையாடுறாங்க.
பண்ணணும்னு ஆசையா இருக்கா?
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு.
என்ன ஆசையா இருக்கு?
கபடினா நான் விளையாடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. மேக்சிமம் கேர்ள்ஸ் தான் ரொம்ப அழகா ஆடி வந்து ஜெயிப்பாங்க. ஆனா இந்த வாட்டி பாய்ஸ் ஜெயிச்சிருக்கு.
அந்த மாதிரி உனக்கும் கபடி பிளேயர் ஆகணும்னு ஆசை?
ஆமா.
ம்.
ஆக்சுவலி எல்லாருமே கபடி பிளேயர் ஆயிடுவாங்க. நானும் ஒரு நாள் கபடி பிளேயர் ஆவேன்.
ஆயி என்ன பண்ணுவீங்க?
ஆயி கப்பு வாங்கி எல்லாத்து முன்னாடியும் காமிப்பேன். அவங்க கொடுக்குற காசை வச்சு இந்த மக்களை ஃபுல்லாக காப்பாற்றுவேன்.
ஐயோயோ, பிரைஸ் எல்லாம் வாங்கி மக்களுக்கு வந்துட்டு நல்லது பண்ணுவியா?
ஆமா,
என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நான் நிறைய பண்ணுவேன். இல்லாதவங்களுக்கு ஒரு பெரிய வீடு வாங்கி கொடுப்பேன். நல்லா அவங்களுக்கு பணம்னா கொடுத்து நல்லா வாழ வைப்பேன்.
இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தா?
நானா தான் சொல்றேன், யார் சொல்லி கொடுத்ததே இல்லை.
நீயா கத்துக்கிட்டியா?
ஆமா,
ஆ.
ஆக்சுவலி நானே உங்களை வந்து யூடியூப்ல தான் பார்த்தேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ, மாடு வீடியோ எல்லாம் பாப்பியா அப்ப? கபடி மட்டும் இல்ல, மாடு வீடியோ.
ஆ, பாப்பேனே. ஆனா மோட்சி மோன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா பார்க்க முடியாது. லீவ்ல ஃபுல்லா பார்ப்பேன்.
ஆ.
சண்டே சண்டே உட்காந்து சாயங்காலம் ஃபுல்லாக பார்ப்பேன். ஆனா இன்னைக்கு சாயங்காலம் பார்க்க முடியல, கபடி வந்தாச்சு. ஆனா உங்களை நேர்ல பார்ப்பேன் நான் கொஞ்ச நாள் கூட நினைச்சே பார்க்கல.
ஐயோ, அக்கால அந்த அளவுக்கு இல்ல, நீ தான் ரொம்ப கியூட்டா பேசுற, அழகா.
நீங்களும் அழகா தான் பேசுறீங்க.
ஐயோ, பாக்குறவங்க இது என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வஞ்ச புகழ்ச்சி பண்றாங்கன்னு நினைச்சுக்க போறாங்க.
அப்படின்னா இல்ல, எல்லாருமே பாக்குறாங்க ஃபுல்லாமே நல்லா நல்லா தான் பேசுறாங்க அப்படின்னு தான் நினச்சிக்குவாங்க. நம்மளை பத்தி தப்பா நினைக்கிறவங்கன்னா அவங்க பார்த்தா நினச்சிக்கட்டுன்னு போயிடணும். ஆனா நம்மளை பத்தி நல்லா நினைக்கிறவங்கன்னா நல்லா நினச்சிக்கட்டும்.
பின்னாடி கபடி பிளேயர்ஸ்லாம் ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க பாப்பாக்கு. இந்த வயசுல எவ்வளவு இவ்வளவு இப்படி பேசுறியே, பட்டை கிளப்பு.
அதுவா, எனக்கு கபடினாலே உசுரா. அதனாலதான் நான் இவ்வளோ முயற்சி பண்றேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நான் வேற யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. அவங்க கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க, நம்மளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா அவங்க ஜெயிப்பாங்களே.
உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
எல்லாருமே பிடிக்கும். ஒருத்தவங்கள பிடிச்சா இன்னொருத்தவங்க எல்லாருமே பிடிக்கும். ஒருத்தவங்கள மட்டும் பிடிக்கும்னு சொன்னா மத்த எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே பிடிக்கும்.
சோ அதனால ஒரு கபடி பிளேயர் இல்ல, ஆடுற எல்லாரையுமே பிடிக்கும்.
ஆமா.
ஒருத்தரை மட்டும் சொன்னா மத்தவங்க கஷ்டப்பட்டுருவாங்களா?
ஆமா, அவங்க நம்ம என்னடா இவ்வளவு மட்டும் சொல்றாங்க, நம்மளாம் சொல்லவே இல்லைன்னு கஷ்டப்படுவாங்க. அதனால எல்லாத்தையும் சொல்லி சந்தோஷப்படுக்க வைக்கணும்ல. அவங்க முயற்சி காமிச்சு நம்மளெல்லாம் சந்தோஷப்பக்க வைக்கிறாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் ஆர்ச்சியா ஜெயிப்பாங்க.
அழகி, ரொம்ப அறிவா பேசிட்டீங்க. எல்லாருக்கும் லவ் you சொல்லிரு.
Love you, all the best.